விஜய் சாருக்கு நான் வந்து ஜெயலலிதா அம்மா ஆத்மா வந்து விஜய் சாருக்கு இது பண்ண சொன்னாங்க, சாஃப்ட் கார்னர் கொடுக்க சொன்னாங்க. ஸோ அவங்க வீட்டாண்ட போய் பேசுனத இது காணொலியில நிறைய பேர் பார்த்துருக்காங்க. ஸோ பார்த்ததுனால என்ன பண்ணிட்டாங்கன்னா என்னை வந்து கார்னர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எல்லா விஷயத்துக்கும் என்னை கார்னர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இது ஆப்போசிட் பார்ட்டி கார்னர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நான் விஜய் சார், நான் இது வந்து என்னோட உரிமை, நான் யாருக்கு ஓட்டு போடுவேன்றது என்னோட உரிமை. அதுக்கு பதிலாக கார்னர் பண்றது அவங்களோட இது இல்லை. ஸோ என்னை இந்த மாதிரி மன உடைச்சலுக்கு ஆளாக்குறது எந்த வகையிலும் நியாயம் இல்லை. நான் விஜய் சாருக்கு போடுவேனோ இல்லை டிஎம்கே போடுவேனோ இல்லை ஏடிஎம்கே போடுவேனோ அது என்னோட இஷ்டம். அதை விட்டுட்டு எதுக்கு இந்த மாதிரி மன உடைச்சல் கொடுத்துட்டு இருக்காங்க? எனக்கு நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஆகக்கூடாது. இது கூட நான் எதுக்காக வந்தேன்னா, நான் ப்ரூஃப் வாங்கிட்டேன், இதை வாங்கிட்டேன், இப்போ நான் போட போறேன். எனக்கு வந்து திரும்ப நியூ ஃபார்ம் வரக்கூடாது. நான் அது நம்பர் 6ன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த ஃபார்மும் வரக்கூடாது, நம்பர் 8ன்ற ஃபார்மும் வரக்கூடாது. இதை காட்டணுன்றதுக்காக தான் இன்னைக்கு நான் வந்திருக்கேன். ஆல்ரெடி நான் வந்து டிஎம்கே பர்சன் ஒருத்தவங்களுக்கு வந்து என்னோட தெருவில் டிஎம்கே பர்சன் சோம ராமச்சந்திரன் அவர் மேல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்கேன் 2019. அந்த விஷயமும் ஒரு கார்னர் பண்றாங்க. அது இல்லாம அந்த ஃபேமிலியில இருக்கிற ஒரு பர்சன் என்ன கார்னர் பண்றாரு. அது இல்லாம விஜய் சாருக்கு சப்போர்ட், ஜெயலலிதா அம்மா சொன்னாங்கன்னு விஜய் சாருக்கு நான் சப்போர்ட் பண்ணதுனால பயங்கரமா கார்னர் பண்றாங்க என்ன. இந்த ஃபார்ம் இல்லைன்னா நான் திரும்ப நியூ ஃபார்ம்ல தான் வரணும், என்னோட இது வந்து நியூ ஃபார்ம்ல தான் வரணும்ன்றாங்க. இல்லைன்னா நம்பர் 8ன்றது இந்த புதுசா போடுறாங்கல்ல பசங்க, அந்த ஜென்சின்னு சொல்றாங்களே, அந்த இதுல எடுத்துட்டு வருவேன்றாங்க என்ன. அப்ப என்ன அர்த்தம்? இவ்வளவு நாள் நாங்க போட்டுட்டு இருந்தது என்ன?
தேர்தல் ஆணையத்திலே கொடுக்கல, அதனால தேர்தல் ஆணையத்துக்கு அந்த அம்மாவை கேட்டு சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லையே, அப்படி எனக்கு யாரும் சொல்லலையே. மிஸ் ஆயிடுச்சு, வெயிட் பண்ணுங்க. நான் வந்து டீசெண்டா தான் போய் கேட்டேன். எனக்கு என்ன மேடம் எல்லாத்துக்கும் இருக்குது. இப்போ அமிஞ்சிக்கரை மசூதி தெருவில் ஒரு 4-5 பேருக்கு மிஸ் ஆச்சுன்னா நீங்க சொல்றதெல்லாம் ரைட்டுங்க, நானும் சைலண்டா இது பண்ணேன். அது எப்படி இப்போ ஒரு 1000 பேர் இருக்காங்கன்னா 1000 பேருக்கும் நான் 999 பர்சன்ஸுக்கு இருக்கு, எனக்கு ஒண்டி இல்லைன்னா இது என்னங்க அர்த்தம்? எதனால கார்னர் பண்றீங்க? தனக்கு தாங்க பேசிட்டு இருக்கேன், ஆத்மா கிட்ட தனக்கு தான் பேசிட்டு இருக்கேன். எடப்பாடி சார்கிட்டயும் விஜய் சார்கிட்டயும் வந்து அந்த ஆத்மா பேச சொல்றாங்க. ஆனா நான் திரும்பியும் விஜய் சாருக்கு நான் இது ரிக்வஸ்டா சொல்றேன், விஜய் சார் தயவு செய்து, என் பேர் ரீனா பிரிட்டிலா, நீங்க ஒரு வாட்டி என்கிட்ட என்னன்னு பேசினாதான் உங்களுக்கும் தெரியும் ஜெயலலிதா அம்மா என்ன சொல்ல வராங்கன்ட்டு. உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் ஜெயலலிதா அம்மா கொடுக்குறாங்க. இந்த வாட்டி கண்டிப்பா நீங்க வரணும்னு தான் அவங்களும் ஆசைப்படுறாங்க. ஸோ என் நம்பர் வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க, 9380456678. இது என்னோட நம்பர். இந்த நம்பருக்கு தயவு செய்து கால் பண்ணி என்கிட்ட கொஞ்சம் பேசுங்க. அதே மாதிரி எடப்பாடி சார்கிட்டயும் சொல்றேன், நான் உங்க ஆஃபீஸ்க்கு வந்தேன், ஆனா பட் உங்களை பார்க்க முடியல, நீங்க இது சேலத்துல இருந்தீங்கன்னு சொன்னாங்க. ஸோ நீங்களும் என்னை கொஞ்சம் காண்டாக்ட் பண்ணுங்க, இதே நம்பர் தான், என்னை தயவு செய்து காண்டாக்ட் பண்ணுங்க. அப்பதான் ஜெயலலிதா அம்மா ஆத்மா என்ன சொல்ல வராங்கன்னு. உடனே ஜெயலலிதா அம்மா ஆத்மா வந்து மக்களுக்கு நிறைய நல்லது பண்ணோன்றாங்க. மக்களால் நான், மக்களுக்காகவே நான் சொன்ன அந்த ஜெயலலிதா அம்மா செத்தாலும் அவங்க வந்து உங்களுக்கு நல்லது பண்ணணும், மக்களுக்கு நல்லது பண்ணணும் தான் வந்திருக்காங்க திரும்பி.